சுத்தமாக சுவிட்ச் ஆகுது வேறு. இது வேறு பவர் பேங்க் சார்ஜர் போடணும்டா நான். எனக்கு ஒரு பாயிண்ட் மாற்றி மாற்றி போடு.
விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் அங்கீகார வெற்றி விழாவிற்கு தலைமை தாங்கி கொண்டிருக்கும் எங்களுடைய கருத்தில் போராளி எங்களுடைய பொதுச் செயலாளர் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் துரை ரவிக்குமார் அவர்களை, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய பொதுச் செயலாளர் காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சிந்தனை செல்வன் அவர்களே, என்னுடைய அன்பு சகோதரர் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் பாலாஜி அவர்களே, நாகை சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் ஆளூர் ஷானவாஸ் அவர்களே, மரியாதைகள் செய்து கொண்டிருக்கும் கட்சியுடைய முதன்மை செயலாளர் அண்ணன் ஏசி பாவரசு அவர்களே, துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசு அவர்களே, அண்ணன் ஜே குணவழகன் அவர்களே, வாழ்த்துரை வழங்கிய அன்பு சகோதரர் விழுப்புரம் மாவட்டத்துடைய தெற்கு மாவட்ட செயலாளர் ரா பிரியா அவர்களே, வாழ்த்துரை வழங்க இருக்கும் வனம் மற்றும் கதிர்காம தொழில்துறை அமைச்சர் முனைவர் க. பொன்முடி அவர்களே, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றத்தினுடைய தலைவர் அண்ணன் வைகோ அவர்களே, செஞ்சி கே மஸ்தான் அவர்களே, தேசிய காங்கிரஸ் கமிட்டி எஸ் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலர் அண்ணன் பே சண்முகம் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலர் அண்ணன் ரா முத்தரசன் அவர்களே, என்னுடைய அன்பு சகோதரர் அப்துல் சமத் அவர்களே, இறுதியாக இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்கள் வந்து நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் டாக்டர் பொன் கௌதம சிகாமணி அவர்களே, நம்ம விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் ரா லட்சுமணன் அவர்களே, அன்னியூர் சிவா அவர்களே, ராஜே மணிகண்ணன் அவர்களே, விழாவை ஒருங்கிணைப்பு செய்திருக்கும் நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் வீர பொன்னிவரான் அவர்களே, டி திலீபன் அவர்களே, மலைச்சாமி அவர்களே, இரா விடுதலை செழியன் அவர்களே, சேத்தக்காடு அறிவரசு அவர்களே, தனஞ்சயன் அவர்களே மற்றும் கட்சியுடைய முன்னணி தோழர்களே, எமது தலைவரின் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய பொதுச் செயலாளர் அண்ணன் ரவிக்குமார் அவர்களுக்கு என்னுடைய செய்யூர் சட்டமன்றத்தின் சார்பாக, விடுதலை சிறுத்தையின் சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர்களே, பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வரும்பொழுது வந்தபொழுதுதான் முதல் முதல்ல தலித்துகளுக்கு உள்ளாட்சி நிர்வாகத்தில் அமைப்புகளில் வந்து நிற்க முடிஞ்சது. அப்படி நிற்கும் பொழுதுதான் அது தேர்தலை நிற்கிறதுக்காக 10 ஆண்டுகள் தேர்தல் புறக்கணிப்பு. அப்பொழுது விழுப்புரத்துக்கும் நம்முடைய கட்சிக்கும் மிகப்பெரிய ஒரு சம்பந்தம் உண்டு. அது என்னன்னாக்கா 1996 விழுப்புரம் தீர்மானம்னு ஒரு தீர்மானம் நடந்தது. அந்த தீர்மானத்துல தான் நம்முடைய பொதுச்செயலாளரும் நம்முடைய தலைவர்கள் வந்து தேர்தல் அரசியல்ல பங்கக்கூடாதுன்னு சொல்லி முடிவெடுக்கிறாங்க. அப்ப முடிவெடுக்கும் பொழுது தலைவர் ஒரு முழக்கத்தை சொல்றாங்க, கொண்ட கொள்கையில் உறுதியாய் இருப்போம், தேவையெனில் கொள்கை சிதறாமல் உத்தியை மாற்றுவோம்னு சொல்றாங்க. அப்படி அந்த கொள்கையில் உறுதியா இருப்போம், ஆனா உத்தியை மாற்ற மாட்டோம்னு சொல்லி சொல்லி தேர்தலில் வந்து பங்கெடுத்தோம். அதன் அடிப்படையில் தான் வந்து தேர்தலில் தலித்துகளுக்கு எவ்வளவு பெரிய ஒரு புறக்கணிப்பு என்பதை வந்து மேல வளவே சொல்லலாம். மேலவளவு படுகொலை, மேலவளவு படுகொலையை வந்து மிக கொடுமையா நாட்டார்மங்கலம் போன்ற பல கிராமங்கள்ல தேர்தலை நடத்த முடியல. அப்ப வந்து நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் இடத்துல போயிட்டு நம்முடைய பொதுச்செயலாளர் அவர்கள் வந்து சொல்றாங்க, 2006 ஆட்சி அமைச்ச பொழுது இது மாதிரி தேர்தல் நடத்த முடியும்னு சொல்லி. அப்போ என்ன சொல்றாங்க, அன்னைக்கு அப்ப இருக்கிற அந்த சாதிவாதிகள்லாம் வந்து கலைஞர் கூப்பிட்டு சமாதானப்படுத்தி மறுபடியும் வந்து அங்க அந்த தேர்தல் நடத்த முடியாத எல்லா ஊராட்சிகளிலும் தேர்தலை நடத்தினாங்க. அதுக்கும் விடுதலை சிறுத்தை தான் வந்து காரணம். நடத்த முடியாத இடத்துல கூட நம்ம முத்தமிழ் டாக்டர் கலைஞர் சந்தித்து தேர்தல் நடத்த வச்சாங்க. அதுக்கப்புறம் மட்டும் தான் வந்து அந்த 2006 வந்து உள்ளாட்சி மன்ற தேர்தலில் நடக்கும் பொழுது அறிவிப்பு செஞ்சுட்டாங்க. அப்படி நம்ம தலைவர் அவர்களும் பொதுச்செயலாளர் அவர்களும், அதாவது நம்முடைய உள்ளாட்சியுடைய அமைச்சராக இருந்த அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் சந்தித்து ஒரு கோரிக்கை மனு வைக்கிறாங்க. அந்த கோரிக்கை மனு வைக்கும் பொழுது இது மாதிரி வந்து உள்ளாட்சி அமைப்பு என்ன நிறைய பிரதிநிதித்துவம் தரேன்னு சொல்லி அதன் அடிப்படையில் தான் 2006 சுமார் 13,000 உள்ளாட்சி பிரதிநிதிகள்ல தலித்துகளுக்கு வந்து பிரதிநிதித்துவம் கொடுத்தாங்க. அதுவும் விடுதலை சிறுத்தைகளுடைய வெற்றி தான். அது இப்படி தொடர்ந்து அது இந்த மண்ணுக்காக அந்த மக்களுக்காக வந்து தொடர்ந்து களமாடக்கூடிய நம்முடைய தலைவர் அவர்கள் ஜூன் 17ஆம் தேதி 2000 நெல்லையில வந்து மண்ணுரிமை மாநாடு நடத்தினாங்க. அந்த மண்ணுரிமை மாநாட்டுல
அவர்களே, தலைவர் எழுச்சி தமிழர் வந்துவிட்டார்கள். எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், வெற்றி விழா நாயகன், வெற்றி விழா நாயகன், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், வெற்றி விழா நாயகன், வெற்றி விழா நாயகன். தம்பி, தலைவர் மட்டும் மேடைக்கு அனுப்புங்க. படிக்கட்டுல ரொம்ப ஆடிக்கிட்டு இருக்கு. தயவு செய்து தலைவர் மட்டும் மேடையில அனுப்பி வையுங்கள். மற்றவர்களெல்லாம் தயவு செய்து அரங்கத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர். நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம். எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், வெற்றியின் சின்னம். எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே. எழுச்சி.
தமிழர் வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, எழுச்சி தமிழர் வாழ்கவே. தோழர்கள் அனைவரும் அவர்களுடைய இருக்கை அமருமாறு கேட்டுக்கொண்டு தற்போது தோழர்களே, மேடையில் இருக்க தோழர்கள் தயவு செய்து அப்படியே இறங்கிட்டா நல்லது. தொடர்ந்து நமது சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பாபு அவர்கள் உரையாற்றுவார்கள்.
தோழர்களே, நெல்லையில் நடந்த மண்ணுரிமை மீட்பு மாநில மாநாட்டிற்கு அப்போதைய நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் அந்த மாநாட்டில் சிறப்பு வகித்தார்கள். அப்போது நம்முடைய தலைவரை வந்து கலைஞர் அவர்கள் வந்து மேஜர் ஜெனரல் என்று குறிப்பிட்டிருப்பார். மேஜர் ஜெனரல் என்று குறிப்பிட்டு இந்த சமூகத்தை நீங்கள் நல்வழிப்படுத்துவீர்கள், இந்த சமூகத்தை வந்து நீங்க வெற்றி பெற செய்வீர்கள், நீங்க வெற்றி பெறுவீர்கள் என்று சொல்லி அதாவது முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள் வாழ்த்திருக்கிறார்கள். அப்படி தொடர்ந்து இந்த மேடையில் இருக்க நம்முடைய மூத்த தலைவர்கள் எல்லாருமே வந்து நம்முடைய தலைவர்கள் வாழ்த்த வந்திருக்கிறார்கள். அதே போல வந்து இந்த நிலைமைக்கு நம்ம வந்திருப்பதற்கு நம்முடைய தலைவர் அவர்கள் அனுபவித்த இன்னல்கள் கிடையாது. அவர் அனுபவித்த அவரை அவ்வளவு அவதூறுகள் பரப்பினார்கள், ஆதாரம் இல்லாத அவதூறுகளை பரப்பினார்கள். அவர் கல்வீச்சு, சொல்வீச்சு, இப்படி பல வீழ்ச்சிகளை தாண்டிதான் நம்முடைய விடுதலை சிறுத்தை கட்சி நீக்கி தேர்தல் அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. அதற்கு ஒரே காரணம் நம்முடைய தலைவருடைய ஒப்பற்ற இந்த 30 ஆண்டு கால உழைப்பு. அதற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தம்பி, தலைவர் பேசுறது கொஞ்சம் அமைதியா இருங்க. இப்பொழுது எழுச்சி தமிழர் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் வெற்றி விழாவிற்கு வந்திருக்கின்ற.